குறிப்பிட்டு சியாம் குறிப்பிட்டு பேசுனது மரவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இவ்வாறு தொடர்ந்து வந்து வன்முறையை ஏவி கொண்டே இருக்கிறீர்கள் அது தவறானது அது திருத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவர் பேசினார தவிர அவர்களை குற்றவாளி கொண்டு நிறுத்தணுங்கிற நோக்கம் கிடையாது ஆனால் அவர்கள் தங்களுடைய வன்முறை அந்த உணர்வை விடணும் அங்கே நான்கு நேரி அந்த பையனை வேண்டியது விட்டுந்தாரு அவன் வந்து என்ன என்ன குற்றம் பண்ணா நான்கு நேரியில பள்ளி மாணவனை பண்ணுறது யாரு அது சனாதனத்தை இங்கு சனாதனம் என்னது எந்த சனாதனத்தை கொண்டு நிறுத்துறது அப்ப நான் சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு இருக்கா இல்லையா அதுக்காக நீங்க வழக்கு போடுறீங்க அதுக்காக நீங்க பேசுறீங்கன்னா அதை நாங்கள் சந்திக்கலாம் அதனால வந்து இந்த நாங்க வந்து தூண்டுதல யார் அகிரசார் இதை யார் தூண்டது யார் ஒன்றுமே இல்லாத விஷயம் கவின் சொந்தக்காரன் கிடையாது கவின் யாருன்னு கூட தெரியாது ஆனால் இது வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்தின் மீதான தாக்குதலாம் கருது நீ சாதி இவன் வந்து இந்த சாதி என்பதற்காக தானே பண்ண அப்ப அந்த சாதிக்கு அந்த சாதி இது வந்து தமிழ் சமயத்தை சாதி ஒழிக்கப்படும் நினைக்கக்கூடியவர்கள் நாங்கள் வந்து முன்னாடி யாரும் முன்னாடி நாங்க தான் முன்னாடி முடியும் நான் வீட்டு கூட வந்து யாரும் நிற்க முடியும் உங்கள் வீட்டில் நீங்களே என்ன சார் நீங்கள் எல்லாம் வேங்க வெயில் எல்லாம் குறை கேட்டிங்களா இல்லையா அதே போல் தான் வந்து ஒரு ஒரு இடத்துல எந்த இடத்துல ஒரு பிரச்சினை வந்தாலும் அந்த பிரச்சனை வந்த பிறகு நான் வர மாதிரி நாங்கள் எந்த இடத்துல பிரச்சனை இடத்துக்கு நான் போகிறதில்லை திருநெல்வேலி மாவட்டம் நடந்த அத்தனை சமூகம் நான் சொல்லிட்டுமா பால்காரனா கொலை பண்ணுறாங்க கடைக்காரனா கொலை பண்ணுறாங்க எல்லாத்தையும் அங்கேருந்து வெளியேற்றுறாங்க அப்போ நான் குறிப்பிட்டு சொல்லாமல் புத்தாம் பொதுவாக செய்கிறாங்க செய்கிறாங்க போய்ட்டு முடியுமா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நான் போட்டு போயிட்டு இருந்தேன் பதினாறு பேர் கொண்ட கும்பல் என் மேல வந்து வெடி வெடி பூசி கொள்ளற கொண்டாங்க நான் என்ன பண்ணேன் அது ஜாதி ரீதியா நான் இல்லையா இந்த சமுதாயத்தில் ஒரு லீடர் வரது கூட தாங்கிக்க முடியல இன்னைக்கு நேற்று நடக்கு சேரமாதேவில ஒரு பள்ளியில சாதாரண எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கூட படிக்கிறது அந்த பையன் வந்து யாதவ் கம்யூனிட்டி பையன் எப்படிங்க அந்த பையன் யாதவ் கம்யூனிட்டி பொண்ணு வந்து சமுதாயம் இந்த பையன் இன்ஸ்டாகிராம் என்ன பண்ணான்னு தெரியாது அதுக்காக வந்து பள்ளி மாணவ அறுவாயத்து போட்டானே வெட்டுறானே இது எப்படி எப்படி பார்த்தீங்க பாக்குறீங்க இது எங்கே ஒரு சமுதாயத்தில் வந்து ஒட்டுமொத்த ஒரு சமுதாயம் இந்த மாதிரி வந்து ஒரு தாக்கல் தொடுக்கிற போது அதை வந்து நாங்கள் சுட்டி காட்ட வேண்டிய கடமை இருக்கு எங்களுக்கு இருக்கு இல்லைன்னா பத்தாம் வாரம் வந்து அம்பைய முடியாது அச்சா யார் குற்றம் செய்கிறார்களோ யார் தவறளிக்கிறார்களோ அதை தான் காட்டினால்தான் தவறு நிறுத்தப்பட வேண்டும் தவிர எங்களுக்கு யாரையும் குற்றம் சுமத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு சொல்லக்கூடியதில்லை இந்த நீங்க வந்து கொலையை காட்டிலும் கொலை முயற்சியை காட்டிலும் ஒரு மேடையில் பேசுறது குற்றம் ஆயிருமா எந்த நேரத்தில் புறவை வருது நீங்க வந்து பட்டப்பகல்ல மூன்றரை மணிக்கு நீ சாதி பார்த்தா விட்டு அவன் கவிங்கிறது வந்து தேவேந்திர வேளாட பல சமுதாயத்தை சார்ந்தவனுக்கு ஜாதி நீ பண்ண அப்போ நாங்கள் ரியாக்ட் பண்ணாம அப்படின்னு வாய் முடிக்க முடியுமா அது முட்டுப்பள்ளி வைக்கணும்ல நாளைக்கு ஒரு நாங்கள் சமுதாயத்தில் வந்து ஒரு பண்ணு ஒரு பையனோட ப பழக்கூடம் யாத்திரை எடுக்க முடியும் அதுக்கு என்ன கட்டுப்பாடு இருக்குது அப்போ ஏன் நீங்கள் இந்த இந்த தலைவர்கள்லாம் போய் நம்ம பையங்க யார் யாரையும் வெட்டக்கூடாது அப்படின்னு நீங்கள் அட்வைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க நீங்கள் அட்வைஸ் பண்ணிட்டோம் இனிமேல் தென் தமிழகத்தில் அறுவாள் கலாச்சாரம் இருக்கக்கூடாது